வணக்கம் santhu vikki cars சொந்தங்களே. நம்ம santhu vikki cars எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி ஹைவேல மகிழ்வண்ணநாதபுரங்க ஊரில் அமைஞ்சிருக்கு. நம்மகிட்ட ஒரு 7 7 சீட் இருக்குது. அதை பற்றின டீட்டெயில்ஸ் இன்றைக்கி பார்ப்போம் வாங்க. நம்ம santhu vikki கார்ஸில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா டாடா சஃபாரி. வண்டி பார்த்தீங்கன்னா டைகார் இன்ஜினு, 2010 மாடலு, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்துடும். அப்புறம் என்ன வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டி வெல் நீட் கண்டிஷனில் இருக்குது. 4 டயருமே ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். வண்டியோட சீட் கவர்ஸ் எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. வெல் நீட்னஸாக வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட டாப்பில் பார்த்தீங்கன்னா டாப் ரூஃப் ஏசி வந்துடும். பேக் சீட்லேயும் உங்களுக்கு டிவி எல்லாமே வந்துடும். ரியர் ஏசி. அதோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு வியூ பாருங்கள். உங்களுக்கு power steering, power audio system எல்லாமே வந்துடும். டாப்பில் பார்த்தீங்கன்னா டிவி எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஏர் பேக் வந்துடும். Power steering, power window. இந்த வண்டிக்கு santhu vikki கார்ஸில் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 2,95,000 மட்டும்தான். அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, அனுசரித்து பார்த்து கொடுக்கலாம். நம்ம santhu vikki கார்ஸில் அடுத்ததாக பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மகேந்திரா XUVங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடலு, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து W8 மாடலுங்க. வண்டியோட அவுட்டரில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. அலாய் வீல் வந்துடும். வண்டியில் ஒரு 8 ஏர் பேக் வந்துடும். பாருங்கள், அவுட்ரு லுக்கை பாருங்கள். வண்டி எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டி வெல் மெயின்டெனன்ஸில் இருந்திருக்கு. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் வாங்க பார்ப்போம். சீட் கவர்ஸ்லாம் 8 ஏர் பேக் வந்துடும். ஃப்ளோர் மேட் எல்லாமே புதுசாக இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். ஆடியோ சிஸ்டம்ஸ் எல்லாமே ஒர்க்கிங் தான். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடலு, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பரில் இருக்குது. இந்த வண்டிக்கு santhu vikki கார்ஸில் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 5,75,000. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸும் பண்ணி கொடுத்துடலாங்க. நேரில் வாங்க, அனுசரித்து பார்த்து பண்ணி கொடுத்துருவோம். நம்ம santhu vikki கார்ஸில் அடுத்ததாக பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2008 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி. இந்த வண்டியில் பாடியை பார்த்தீங்கன்னா எந்த விதமான டென்டர் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டி வெல் நீட்னஸாக இருக்கும். வண்டியோட டயர் பாயிண்ட்ஸை நாலுமே பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரு 70% மேலேயே இருக்குங்க உங்களுக்கு. வண்டி பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். பேக் சைடு வியூ பாருங்கள். வண்டியோட இன்டீரியர் காட்டும் பாருங்க. சீட் கவர்லாம் பாருங்கள், வெல் நீட்னஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். வண்டியில் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். Power steering, power window, rear AC வந்துருங்க உங்களுக்கு.
மகேந்திரா ஸ்கார்பியோ 2008 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம சந்துவிக்கி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா டாடா சஃபாரிங்க. இது 2009 மாடலு. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் 9ல் இருக்குது. ஃபேன்சி நம்பர் வண்டிங்க. இந்த நம்பர் வண்டி வந்து 2009 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டிங்க. வண்டியில் வந்து எந்த விதமான டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. அவுட்டர் லுக் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. வண்டியோட டயர்ஸ் நாலுமே ஒரு 80% மேலேயே இருக்குங்க. வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்கள். வண்டியோட இன்டீரியர் காட்டும் பாருங்கள். சீட் எல்லாமே நல்லா இருக்குங்க. பேக் சைடு வியூ பாருங்கள். வண்டியில் rear AC, top roof AC எல்லாமே வந்துடும். வண்டியில் ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். வண்டியில் audio system, power steering, power window, air bag எல்லாமே வந்துருங்க. வண்டி அலாய் வீலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாப் மாடல் வண்டிங்க. 2009 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி. இந்த வண்டிக்கு சந்துவிக்கி கார்ஸில் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 1,80,000 மட்டும்தான். அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுன்னா நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அடுத்ததாக நம்ம சந்துவிக்கி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 மாடலு, 4 ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி. வண்டியோட அவுட்டர் லுக் பாருங்கள். வண்டியில் எந்த விதமான டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டியோட டயர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 60% மேலேயே இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் காட்டும் பாருங்கள். ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ பாருங்கள். வண்டி ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்திருக்கும். வண்டியோட சீட் கவர்ஸ்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பேக் சீட்ஸ் பாருங்கள், வெல் நீட் கண்டிஷனில் இருக்கும். வண்டியோட பேக் வியூ பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 மாடல், 4 ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி. இந்த வண்டிக்கு சந்துவிக்கி கார்ஸில் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 3,90,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணி கொடுத்துலாங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா அதே மகேந்திரா ஸ்கார்பியோ தாங்க, ஒயிட் கலர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 4 ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா வெல் நீட்னஸாக இருக்கும். வண்டியோட அவுட்டர் லுக் பாருங்கள். வண்டி எந்த விதமான டெண்டர் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டியோட 4 டயருமே ஒரு 80% மேலேயே இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் வியூ காட்டுறோம் பாருங்கள். வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். பேக் சீட்லாம் நல்லா வெல் மெயின்டெனன்ஸில் இருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாமே நியூவாக போட்டிருக்காங்க பாருங்கள். டேஷ்போர்டு வியூ பாருங்கள். வண்டியில் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். டாப்பில் உங்களுக்கு டிவி எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடல் தான், 4 ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி. வண்டி வெல் நீட்னஸாக இருக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான கம்ப்ளைண்ட் எதுவுமே இல்லை. இந்த வண்டிக்கு சந்துவிக்கி கார்ஸை கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 3,90,000 தான். அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம்.